கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மேன்மைப்படுத்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை கேட்போம். ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் பதினஞ்சாம் வசனம் சொல்லுகிறது, அவர்களை அவர்கள் தேசத்திலே நாட்டுவேன், நான் அவர்களுக்கு கொடுத்த தேசத்திலிருந்து அவர்கள் இனி பிடுங்கப்படுவதில்லை என்று உன் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். இங்கே ஆண்டவருடைய வார்த்தை உரைக்கப்படுகிறது பாருங்கள். நம்மை நாட்டுவார், நாட்டின இடத்திலிருந்து நம்மை பிடுங்கப்படாதபடி பார்த்து கொள்வார். இன்னைக்கு நிறைய நேரங்களில் நிறைய மனிதர்களுக்குள்ளே வரக்கூடிய கேள்வி, நம்ம எந்த இடத்துலையும் நிரந்தரமாக இருக்க முடியலையே, ஒன்றன் பின் ஒன்றாக நம்ம மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நிலை வருகிறதே. ஆண்டவரோ அவருடைய பிள்ளைகளுக்கு சொல்லக்கூடிய ஒரு காரியம், அவர்கள் தேசத்திலே நாட்டுவேன். ஆண்டவர் நம்மை அவருக்கு உகந்த இடம், நம்முடைய சொந்த இடங்களிலே நம்மை நிலைநாட்டக்கூடியவர்களாக நம்மை உருவாக்கி வைத்திருக்கிறார். அந்த தேசத்திலிருந்து அவர்கள் இனி பிடுங்கப்படுவதில்லை. அங்கதான் பெர்மனண்டா நிரந்தரமாக இருக்கக்கூடிய அளவிற்கு ஆண்டவர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவார். நம்மை அங்கிருந்து அசைய பண்ணுவதற்கோ பிடுங்கப்படுவதற்கோ நிறைய காரியங்கள் நமக்கு எத்தனமாக்கப்படலாம், சூழ்ச்சிகள் உருவாக்கப்படலாம், மறைவாக தந்திரங்கள் செயல்படலாம். எனினும் ஆண்டவர் கிருபையாக நம்ம வாழ்க்கையில மேன்மையான காரியங்களை மகிமையாக தந்து நம்மை வழிநடத்தக்கூடியவராக இருக்கிறார். நாம இப்போ ஆண்டவரே நான் எங்கும் நிரந்தரமாக இருக்க முடியலேன்னு கவலைப்படுறீங்களா? ஆண்டவரே நான் ஒரே இடத்தில் நிலைத்திருப்பதற்கு தேவையான கிருபைகளை தாரும். ஆண்டவரால் நாம் ஒரு இடத்திலே நிலைநாட்டின பிற்பாடு அந்த இடத்திலிருந்து நாம் எந்த நிலையிலும் பிடுங்க விடாதபடி. சிலர் சொல்லுவாங்க, இவன் இவன் வீட்டை விட்டு போகமாட்டானா என்று சுற்றிலும் உள்ள மக்கள் கரிஞ்சி கொட்டி கொண்டு கிடக்கிறார்கள். நான் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கே எனக்கு ஒருவேளை வேதனையா இருக்குது, பரவாயில்ல, அதே இடத்துல ஆண்டவர் உங்களை நிலைத்திருக்க பண்ணுவார். கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, அவர்கள் இனி பிடுங்கப்படுவதில்லை என்று சொல்லி நீர் ஆறுதலாய் பேசியிருக்கிறீர். தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகள் நிலைத்திருக்கக்கூடிய கிருபைகளினால் வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென்.